வணக்கம் உறவுகளே. அவசரமான இந்த உலகத்துல நாம நேரமே இல்லாம ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மனசு விட்டு பேசக்கூட அப்பா அம்மாவோ இல்ல வேற எந்த உறவுகளோ பக்கத்துல நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல. இருந்தாலும் கூட அவ கிட்ட பேசுறதுக்கு நிறைய டைமோ இல்ல விருப்பமோ இல்ல. கொரோனா காலத்துக்கு அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததால ஆஃபீஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுற ஆப்ஷன் கூட இல்லாம போச்சு. உடலுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோமோ அதே அளவு மரியாதை மனசுக்கும் கொடுக்கணும். புத்தகம் படிக்கிறது எப்படி குறைஞ்சு போச்சோ அதே மாதிரி பேசுறதும் ரொம்ப குறைஞ்சு போச்சு. மணிரத்னம் படத்துல வர்ற மாதிரி மேக்சிமம் ஒன் ரெண்டு வார்த்தைகள்ல பேசி முடிச்சிடுறோம். அதற்கு ஒரு வடிகாலா தான் நான் இந்த சேனலை பார்க்குறேன். ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸோ இல்லை லைக்ஸோ பணமோ இந்த சேனலோட நோக்கம் இல்லை. இது ஸ்கிரிப்டட் பேச்சும் இல்லை. மனசுல தோணுனதை பேசுறேன். தப்பு ரைட்டுன்னு எதுவுமே கிடையாது. உங்களோட கருத்துகளுக்காக நான் வெயிட் பண்றேன். நீங்களும் ஏதாவது டாபிக் பத்தி பேச விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற என் இமெயில் அட்ரஸ்ல தொடர்பு கொள்ளவும். மனசு விட்டு பேசுறதுனாலையும் அப்படி பேசுறத கேட்கறதுனாலையுமே குடும்பத்துல இருக்கிற நிறைய பிரச்சனைகள் சரியாயிடும். நிறைய பேசுவோம், புரிந்து கொள்வோம். நன்றி.